வீட்டுக்கு இருங்க குட்டி கண்ணா, இரை தேடி வாரேன் குட்டி கண்ணா.
அக்கா எந்த நேரம் வீட்டுக்குள்ளேயே இரு இருன்னு சொல்லிட்டு ஆண் மட்டும் ஊர் சுத்தி திரியிறான். இந்த பக்கேக்க வீட்டுக்கு இருக்க எனக்கு ஒரு அவிச்சலா கிடக்கு.
காட்டுக்குள்ள கொடிய வேடன் பதுங்கி பதுங்கி வந்தனன். அங்கிருந்த முயலை கண்டான் பாய்ந்து பிடிப்ப ஓடினான். அங்கிருந்த முயலை கண்டான் பாய்ந்து.
ஐயோ!
வேடனை
கண்ட முயலாலும் ஓட்டமிட்ட
வேடனை.
கண்ட முயலாலும் ஓட்டமிட்ட.
இன்றைக்காவது ஒரு நாள் இந்த குட்டி முயல என்னட்டத்தான் வசமாம் விடுவேன்.
கண்ணா, ஏன் என்ன பயத்தோட கூப்பிடு நீ?
ரெண்டு கால் பயங்கரமான மிருகம் உண்டு, என்ன பாஞ்சு பிடிக்க வந்தது.
நல்ல வேளை தப்பிச்சுட்ட. அக்கா சொல்றா கேக்குறாய் நீ. உன்னை வீட்டுக்குள்ள தானே இருன்னு சொன்னான்.
அக்கா, அந்த மிருகத்தை இந்த கையால் தூக்கி ஒரே அடியா அடிச்சிருப்பேன். பாவம் தான் விட்டேன்.
கண்ணா, அந்த மிருகம் திருப்பி வருது போல, ஓடி ஓடி.
ஐயோ! நானே பயந்து போயிருக்கிறேன், ஏன் நீங்க பயப்படுத்துறீங்க?
நீ தான் அந்த மிருகத்தை தூக்கி அடிப்பேன்னு சொல்லி. இந்தா, சரிடா, இதை சாப்பிடு.
பாத்தீங்களே, குட்டி முயல நான் சொல்ற பேச்சு ஒன்றையும் கேட்கிறாருல. என்ன செய்யறது? இந்த காட்டை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட படிக்க கூட்டிக்கொண்டு போய் விட வேணும். ஆனா ஆர்கிட்ட கூட்டிக்கொண்டு போலாம்? அண்ணா, அம்மா சொல்லியிருக்கிறா, கிழக்கு திசையில ஒரு குரங்கு ராசா இருக்கிறாரு. நான் உன்னை அவர்கிட்ட தான் படிக்க கூட்டிக் கொண்டு போய் விட போறேன்.
படிக்கவோ? வேண்டாம் அக்கா, நான் படிக்க மாட்டேன். எனக்கு படிப்பு வேண்டாம்.
கண்ணா,
அக்கா, இந்த பயங்கரமான மிருகம் திரும்பவும் வரும். ஓடி ஒளிங்கோ.
என்னைய மிரட்டுறியோ?
இல்லையக்கா, நான் சத்தியமா தான் சொல்லுறேன், ஓடி ஒளிங்கோ.
அட குரங்க,
இவரை பார்த்தே நீங்கள் பயந்து நீங்க. எனக்கு இவரை பார்க்க சிரிப்பு தான் வருது.
அண்ணா, அம்மா சொன்ன அந்த குரங்கு ராசா.
நான் தான் இந்த குரங்கு ராசா.
நாங்களே உங்களை தேடி வேற இருந்தாங்க, நீங்களே வந்துட்டீங்க. நீங்கள் தான் என் தம்பிக்கு படிப்பு சொல்லி தரோம். குருவே குருவே குருவே, நீங்கள் ராமரோட இருந்த காலத்திலே ரொம்ப படிச்ச மனுஷன். உங்களுக்கு பிறகு இந்த மனுஷன் கூட படிக்க படிக்கிறது. குருவே குருவே குருவே, எங்களுக்கு எங்களோட அம்மாவும் எங்களோட இல்ல, நீங்கள் தான் படிப்பு சொல்லி தரோம்.
உங்களோட நிலைமைய நான் புரிஞ்சு கொள்ளுறேன். இத புரியுங்கோ குட்டி முயல, நான் உங்களுக்கு இந்த காட்டில இருந்து வரக்கூடிய ஆபத்துக்களை இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லி தர போறேன். ஆ? ஓட தெரியுமோ, ஓடி ஒளிய தெரியுமோ?
ஓட தெரியுமே, ஓடி ஒளிய தெரியுமே,
அண்ணா,
ஓடி ஒளிய தெரியுமே.
அக்கா, ஒரு முயலை பாரு, ஓட தெரியுமோ ஒளிய தெரியுமோன்னு கேட்கிறேன். இதே படி இதுல அவருக்கு வாழைப்பழம் போற என்னக்கா மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேணும்.
அண்ணா, இதோட மரியாதையா நடக்க வேணும். போ.
குட்டி பையல, நான் உங்களுக்கு வேடுவன்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லி தர போறேன்.
போடு. அவ எப்படி இருக்கும் அந்த மிருகம்? நேற்று உன்னை பிடிக்க வந்து ரெண்டு வாரம் மிருகம் தான் பாடுவேன்.
ஐயோ,
வேடுவன் வருவான் வந்து ஈட்டியால் எறிவான். வேடுவன் வருவான் வந்து ஈட்டியால் எறிவான்.
குருவே,
உனக்கு அம்மா அந்த பாட்டிய தெரியும். அது என்ன அது இருக்கு?
அது நீளமா இருக்கும். யானைன்ற தந்தத்தை போல கூர்மையாகவும் வலிமையாகவும் இருக்கும். வேடுவன் ஈட்டிய உம்மோட உடம்புல பட விட்டா உம்மோட உயிருக்கு ஆபத்து. வேடுவன் ஈட்டியால எறிகிற அந்த நேரம் துள்ளி குதிச்சு வேகமா ஓட வேணும். சரியா?
சரி குருவே.
இங்க வேற நான் உங்களை கூட்டிக் கொண்டு போய் இந்த காட்டை சுத்தி காட்டி காட்டுல இருந்து வரக்கூடிய ஆபத்துக்களை இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லி தர போறேன்.
ஐ ஜாலி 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 ஜாலி.
காட்டை சுத்தி நாங்கள் எல்லாரும் பார்க்கத்தானே போறோம். காட்டை சுத்தி நாங்கள் எல்லாரும் பார்க்கத்தானே போறோம்.
காட்டுல என்னென்ன புதினம் இருக்கும்?
காட்டுல என்னென்ன புதினம் இருக்கும் அறியத்தானே போறோம், அதெல்லாம் அறியத்தானே போறோம்.
அக்கா, நான் இந்த ஆத்துல குளிக்க போறேன்.
உள்ளே ஆழம் தெரியாத ஆறு குளம் கிணறுகள்ல இறங்கி குளிக்கலாமோ? இல்ல, நாங்கள் ஆழம் தெரியாத குளம் ஆறு குளம் கிணறுகள்ல இறங்கி குளிக்க கூடாது. சரியா? அந்த வேடன் வார சத்தம் கேக்குது, ஓடுங்க.
எப்படியும் இந்த பக்கமாத்தான் வரும். வலைய விரிச்சு போட்டு ஒளிஞ்சிருந்து பார்ப்போம்.
என்ன வேலை?
என்ன வேலை சின்னனா கிடக்கு.
வேடுவன் வலைய உம்மை பிடிக்கவே விரிப்பா. வலைக்குள்ள உம்மை பிடிச்ச கச்சான் சோளம் கரட்டும் போடுவான். இப்படியான வலையில கண்டா நீர் என்ன செய்ய வேணும்?
நான் வலையில் சிக்காமல் கரட்டை கடித்து சாப்பிடுவேன். நான் வலையில் சிக்காமல் கரட்டை கடித்து சாப்பிடுவேன். கரட்டை கடித்து சாப்பிடுவேன்.
என்ன மாணவன் வந்து மரியாதை எடுக்க இப்படியான வலையில கண்டா நாங்கள் விலகி செல்ல வேணும். சரியே, எல்லாம் ஆபத்தான. ஐயோ, அந்த வீடை வந்துட்டான், ஓடுவோம். ஐயோ.
ஏன்? இந்த குட்டி முயலை அம்பிட்டிருப்ப எல்லாத்தையும் அந்த குற்றங்கார தான் கூடாது.
குருவே, ஒரு மாதிரி தப்பிச்சிட்டேன்.
அதுதான் கொஞ்ச நேரம் இதுல ஓய்வு எடுத்துட்டு போவோம்.
அண்ணா, இங்க ஓடி தெரியாம உங்களோட இருக்கணும். அஞ்சு பூக்களும் இருக்கும்.
ஆ, எவ்வளவு அழகான காடு. இந்த காட்டுக்கு இனி அக்கா இப்பதான் கூட்டிக் கொண்டு வருவாங்க. ரெண்டு பேரும் நல்ல நித்திர கொள்ளினோம். ரெண்டு பேரும் ஒழுங்குறதுக்குள்ள நான் இந்த காட்டை சுத்தி பார்த்துட்டு வர போறேன். நீங்கள் ஒருத்தரும் சொல்லி கொடுத்து கூடாது. அடிச்சு கேட்டாலும் சொல்லி கூடாது.
மூத்தோர் சொல் கேட்காமல் குட்டி.
முயலார் போறாரா, ஆபத்து நேருமென்று தெரிஞ்சிருந்தும் போறாரா.
அண்ணா, அண்ணா, குருவே, குருவே. அண்ணாவை காணல. அண்ணா.
இந்த பக்கமா தான் போயிருக்க வேணும். பாரு.
Disco dance.
அக்கா, நான் வந்த பாதையை மறந்து போனேன்.
ஐயோ.
இப்ப நான் எப்படி அக்காட்ட போறது?
வேட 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 வேட.
குட்டி முயலார் அம்புட்டுட்டேன் வசமா.
முயலார் எங்கேதான் போனார், பசி வந்தால் என்ன செய்வார்?
குருவே, அக்கா, காப்பாத்துங்கோ.
அக்கா.
இன்றைக்குள்ள நான் புடிச்சு ஒடிச்சு வறுத்து சாப்பிட போறேன்.
குருவே, அக்கா.
நான் போய் குளிச்சிட்டு வாரேன்.
குருவே.
அண்ணா, அண்ணா, குருவே,
இல்ல.
அண்ணா, குருவே, கண்ணை எப்படி காப்பாத்துறது?
குட்டி முயல, நீ மயங்கி கிடக்கிற மாதிரி நடியும். வேடுவன் உம்மளை சாப்பிடுறதுக்கு அலட்சியமா இந்த கதவை திறப்பான். அந்த நேரம் துள்ளி குதிச்சு வேகமா ஓடிவிடு. நாங்கள் ஒளிச்சிருந்து பார்ப்போம்.
குருவே, அக்கா. அண்ணா, எழுப்பி ஓடு.
ஐயா!
சாப்பாடு.
விட்டு வைக்கிறாங்க. விட்டு வைக்கிறாங்க. என்ன மன்னிச்சு கொண்டுக்கோ. நாளை உங்களை பக்கம் தலைமை செய்ய.
குட்டி முயலை.
இந்த ஏழாவது வயசுல உங்களை நம்பிக்கை படிப்பிக்க வந்து நான் படுற பாடு.
பிடிச்ச முயலையும் விட்டுட்டேன். இன்றைக்கு நான் பட்டினி தான் போறேன்.
ஐயோ.
உங்களுடைய சாப்பாடே இருக்கே.
ஆ, உனக்கு
இல்லையே.
சாப்பாடு.
அக்கா, குருவே, என்ன மன்னிச்சிருங்கோ. அக்கா, என்ன மன்னிச்சிருங்கோ. அக்கா, குருவே.
நெல்லிக்காய் மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்காயும் முதலில் கசக்கும், பிறகுதான் இனிக்கும். நீ பட்டறிஞ்ச அவைகள் எப்பவுமே உமக்கு உதவியா இருக்கும். மூத்தோர் சொல் நாம் என்றும் கேட்டிடுவோம், புதியவரை நாம் என்றும் மதித்திடுவோம்.
புறப்படுங்க.